ராமநாமத்தை நாம் முழு பக்தியோட ஜெபித்தா நமக்கு மோட்சம் கிடைக்கும். ராமநாமம் எல்லா ஜபங்களை விட இனிமையானது. ராமநாமம் சொல்வது மகாவிஷ்ணுவின் மற்ற 1000 நாமங்களை சொல்வதற்கு சமம். ராமநாமம் மற்ற மூல மந்திரங்களுக்கெல்லாம் மூத்த மந்திரம் என கம்பரால் புகழப்படுகிறது. ராமநாமத்தை உச்சரித்தால் நம்ம உடல்ல மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வு இன்பத்தை தரும். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாக பிம்பம் எனும் தியாகராஜ சுவாமிகள் மிக சிறந்த இசைஞானி. இவரின் தந்தை ராமபிரம்மம் மிகப்பெரிய ராமபக்தர். இவரின் ராமபக்தி இளமையிலேயே தியாகராஜ சுவாமிகள் தந்தையைப் போலவே ராமநாமத்தை உச்சரிப்பதும் ராம விக்கிரகங்களை வைத்து பூஜிப்பதுமாக இருந்து வந்தார். ஒரு நாள் ராமகிருஷ்ண யதீந்திரர் என்ற மகான் தியாகராஜரிடம் 96 கோடி முறை ராமநாமத்தை உச்சரிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதை ஒப்புக்கொண்ட அவர் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வகையில் 21 ஆண்டுகளில் 96 கோடி முறை ராமநாமத்தை உச்சரித்து முடித்தார். சராசரியாக ஒரு நாளைக்கு 1,25,000 முறை ராமநாமத்தை உச்சரித்துள்ளார். அப்போது பலமுறை ராம தரிசனம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்து முறைப்படி தர்ப்பண மந்திரத்தாலும் ராமனின் பெயரை உச்சரிப்பதாலும் நம்முடைய பாவங்கள் தொலையும் என்கிறது வேத சாஸ்திரம். சகஸ்ரநாமம் என்றால் 1000 நாமங்கள் என்று பெயர். விஷ்ணு சகஸ்ர நாமம் என்றால் மகாவிஷ்ணுவின் 1000 திருநாமங்கள் என்று அர்த்தம். விஷ்ணுவின் மிக உன்னத நாமங்களில் ராமநாமம் முதலில் உள்ளது. ராமா 2 சமஸ்கிருத எழுத்துக்களால் ஆனது. ரா என்பது சமஸ்கிருதத்தில் இரண்டாவது இடையின எழுத்து, மா என்பது ஐந்தாவது மெல்லின எழுத்து. இதனால் ராமா என்ற நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது 2 மதிப்பு, இன்று 5 மதிப்பு 10 மதிப்பாகிறது. ராமநாமத்தை 3 முறை உச்சரிக்கும் பொழுது 10 இன்று 10 இன்று 10 1000 நாமத்திற்கு சமம். இதனால் ராமநாமத்தை 3 முறை உச்சரித்தால் மகாவிஷ்ணுவின் சகஸ்ரநாமம் ஜெபிப்பதற்கு சமம்.